Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்யும் தலம் 19வது தலம் திருநின்றியூர் என்ற ஒரு அற்புத தலம். மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி வர வழியில 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் தலம். திருநின்ற ஊருன்ற தலம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் கிட்ட இருக்கு. அந்த தலத்தில் இறைவன் சிவபெருமானுடைய கோயிலும் உண்டு. அந்த இடத்துல தான் பூசலார் நாயனார் என்ற ஒரு அற்புத சரித்திரம் நடந்த இடம். லக்ஷ்மியின் அருள் பெற்றதால் அந்த இடத்துல பக்தவத்சல பெருமாள் என்னை பெற்ற தாயார் என்ற லக்ஷ்மி தேவியோடு அருள் பாலிக்கும் தலம். இது ஒரு திருநின்ற ஊர். அதுபோல சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த தலத்திற்கு பேரும் திருநின்றியூர்னு பேர். என்னென்ன அற்புதங்கள்! இறைவனின் பெயர் மகாலட்சுமிபுரீஸ்வரர், இறைவி லோகநாயகி உலகநாயகி. இந்த இடத்திற்கு வந்தால் செல்வ வளம் பெருகும். விநாயகர் பேரே செல்வ விநாயகர்னு அழைக்கின்றோம். இந்த தலத்தில் இருக்கும் தீர்த்தங்கள்னு பார்த்தீங்கன்னா நீல பொய்கை, லக்ஷ்மி பொய்கை, சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவராலும் பாடல் பெற்ற தலம். ரொம்ப அமைதியான திருத்தலம். இந்த தலத்தில் என்னென்ன அருளி செயல்கள்னு பார்த்தீங்கன்னா, ஜமதக்கனின்ற முனிவர் தன்னுடைய மனைவி ரேணுகா நீர் எடுத்து வர கால தாமதம் ஆகுனது. அப்போ மேலாக சென்ற கந்தர்வனை ரசித்ததாக அவர் என்ன பண்றார், கோபமுற்று பரசுராமரை கொண்டு அந்த தாய் தன்னுடைய மகன் பரசுராமரை கொண்டு தாயின் கழுத்தை வெட்டச் சொன்னார். அவரும் வெட்டியாயிற்று. அதனுடைய புராணம் அவளே ரேணுகா பரமேஸ்வரி என்ற நாமத்தோடு கலியுக மக்களை காப்பாற்றி வருகின்றார். இந்த பரசுராமர் தன்னுடைய தாயை கொன்ற பாவத்தை நீக்குவதற்காக இந்த மகாலட்சுமி புரீஸ்வரரை வந்து வணங்குகின்றார். ஜமதக்கனியும் தன்னுடைய மகனை விட்டே மனைவியை இது மாதிரி ஒரு பாவச் செயலை செய்ய விட்டோமே என்ற குற்ற உணர்வினால் இந்த இடத்திற்கு வந்து அவரும் தவம் செய்தார். அதனால இந்த இடத்துல இருவருக்கும் இறைவன் அனுக்கிரகம் செய்கின்றார். இந்த இடத்தில் பரசுராம லிங்கமும் உண்டு. ஜமதக்கனி புரீஸ்வரர் என்ற நாமத்தோடு இன்னொரு லிங்கமூர்த்தமும் உண்டு. இந்த இடத்திற்கு வந்தால் பயம் நீங்கும், பாவம் நீங்கும். அதாவது இன்று நமக்கான பிரச்சனையோ உடல் பிரச்சனையோ உள்ளத்து பிரச்சனையோ வருதோ இல்லையோ, ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் வந்துருமோ அப்படின்ற பயமே இந்த கலியுகத்தில் நம்மை மிகவும் மாட்டுகிறது. இந்த பயத்தை போக்குவதற்கு மகாலட்சுமி புரீஸ்வரரானவர் இந்த ஆலயத்தில் நமக்கு கருணை செய்வார். செல்வ வளம், வாழ்வதற்கு செல்வம், அறவழியில் செல்வம் வர வேண்டும். அதை நாம் அறத்திற்கும் கொடுத்து நமக்கும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நல்வழி செல்வங்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை வணங்கினால் நமக்கு கிடைக்கும். திரு நின்ற ஊர், லக்ஷ்மி தவம் செய்து லக்ஷ்மியின் அனுகிரகம் கிடைப்பதால் திருநின்ற ஊர். இன்னொரு பேரும் உண்டு, திரி நின்ற ஊர். என்ன, ஒரு சமயம் சோழ மன்னன் சிதம்பரம் சென்றான். சென்று இந்த வழியாக அரண்மனை செல்வாராம். இதான் அவரோட ரூட். அப்படி வரும்பொழுது அவருடைய காவல் புரிபவர்கள் எல்லாம் தீவட்டி வெளிச்சத்திற்காக எடுத்து வருவார்கள். அதனுடைய திரி இந்த இடத்தை கடக்கும் பொழுது அணைந்து விடுமாம். எவ்வளவு முறை ஏற்ற முயற்சித்தாலும் ஏற்ற முடியாது. இந்த தலத்தை கடந்த உடனே திரி தானாக எரியுமா. ஒரு நாள் ரெண்டு நாள், இது என்ன இங்கே ஏதோ ஒரு அதிசயம், கரெக்டாக இந்த தலம் வரும் பொழுது திரி நின்றுவிடும். திரி தலத்தை தாண்டின உடனே தானாக எரியும். திரி நின்றதாலும் திரி நின்ற ஊர், அதனாலும் திரி நின்ற ஊர். அப்போ இந்த இடத்துல ஏதோ மகத்துவம் இருக்கு. சிலர் மனம் பொறுத்துத்தான் நம்முடைய எண்ணமும், ஏதோ இங்கே பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் பக்தியோடு இருப்பவர்கள் இங்கே ஏதோ அற்புதம் இருக்கிறதுன்னு நினைக்கிறார்கள். மனதில் சிவன் இருந்தால் தெரிவதும் சிவன். அதனால சோழ மன்னன் இங்கிருப்பவர்களை விசாரிக்கும் பொழுது இங்கே ஏதாவது அதிசயம் நடக்குமா, எனக்கு இந்த தலத்தை தாண்டும் பொழுது ஒரு அதிசயம் நடக்குது, இங்கே ஏதாவது ஒரு வித்தியாசமாவோ அதிசயமாவோ ஏதாவது இருக்கான்னு கேட்கும் பொழுது அங்கே இருக்கும் ஒரு இடையர் சொல்றார், ஆமாம், அங்கே லிங்க திருமேனி, அந்த இடத்துக்கு நான் அழைத்து வரும் ஓட்டிச் செல்லும் மாடுகள் பசுக்கள் எல்லாம் அங்கே தானாக தினமும் சென்று பால் சுரியும். ஓ, அந்த லிங்க திருமேனி தான் தோன்றியவராக சுயம்புவாக வெளிப்படுவதற்குத்தான் இந்த திருவிளையாடல் புரிகின்றார் என்பதை சோழ மன்னன் உணர்ந்து அந்த லிங்க திருமேனியிடம் சென்று, ஆஹா இப்படி ஒரு மூர்த்தம் இருக்கேன், வெளியே எடுத்து வந்து ஏதாவது ஒரு நல்ல இடம் பார்த்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு தோண்ட ஆரம்பிக்கும் பொழுதே இறைவனினுடைய லிங்க திருமேனியிலிருந்து உதிரம் வந்ததாம். அப்ப இறைவன் இங்கேயே இருக்க விழைகின்றார் என்பதை புரிந்து அந்த இடத்திலேயே லிங்கத்தை இருக்கச் செய்து திருக்கோயிலை கட்டினானாம் சோழ மன்னன். இன்றும் அந்த தழும்பு லிங்க திருமேனிக்கு உண்டு. இப்படியாக இறைவனே தானுவந்து வந்து அருள் பாலிக்கும் தலம்தான் இந்த மகாலட்சுமி புரீஸ்வரர் என்ற திருநின்றியூர். இந்த தலத்திற்கு வாருங்கள், தேவையற்ற பயத்தை போக்குங்கள், பாவத்தை திருங்கள், செல்வ வளத்தோடு வாழ்வாங்கு வாழுங்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.